திருநங்கைகளுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும், தங்களை இழிவாக பேசியவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க கோரியும் நூற்றுக்கும் மேற்பட்ட திருநங்கைகள் நெல்லை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். வாழ்வாதாரத்திற்கு வழி செய்யாவிட்டால் எங்களை கருணை கொலை செய்யுங்கள் என தெரிவித்துள்ளனர். வாழ்வாதாரத்தை மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நெல்லை மாவட்டத்தில் உள்ள திருநங்கைகள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு திரண்டு வந்து நுழைவு வாயிலில் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினர். மேலும் அவர்கள் கூறுகையில், தங்கள் வாழ்வாதாரத்தை காத்துக்கொள்ளும் வகையில் வேலை வாய்ப்பு அளிக்க வேண்டும், திருநங்கைகளை இழிவாக பேசி வருபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தனர்.
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், பபிதா ரோசே நியாயம் வேண்டும். பதில் சொல், பதில் சொல், வீடியோவுக்கு பதில் சொல், வீடியோவுக்கு பதில் சொல். பபிதா ரோசே, பபிதா ரோசே. நான் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த திருநங்கை சாம்பவி. நாங்கள் வந்து இப்போ திருநங்கை மக்கள், திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநங்கை மக்கள் எல்லாருமே ஆட்சித்தலைவரை பார்த்து நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம். என்ன எங்கள் கோரிக்கை அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் சக திருநங்கை பபிதா ரோஸ் அப்படிங்கிறவங்க வந்து திருநங்கைகளுக்கு எதிரான பாலியல் தொழில் பண்ணுற பிச்சை எடுக்கிற திருநங்கைகளை வந்து காவல்துறைக்கும் வணிக சங்கத்துக்குமே அடித்து விரட்டுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை ஒரு வீடியோ கிளிப்பை யூடியூப்ல பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ நாங்கள் ஒரு கேள்வி கேட்குறோம், படித்த திருநங்கைகள் நாங்கள் வேலைக்கு போயிடுவோம், வேலை யார் கொடுக்குறா? படித்த திருநங்கைகள் நாங்கள் வேலைக்கு போயிட்டாலுமே வயசான திருநங்கைகளோட வழி என்ன, அவங்களோட வாழ்வாதாரம் என்ன? குடும்பத்திலேருந்து வெறுத்து அடித்து ஒதுக்கப்பட்ட நாங்கள் திருநங்கை இனத்திற்கு வேற வழி என்ன? வயிற்று பிழப்புக்காக மட்டுமே பிச்சை எடுக்கிறோம். தவறான அராஜக தொழில் பண்ற எல்லாத்தையுமே நாங்களே பிடிச்சு கொடுக்குறோம் எங்க சங்கத்து மூலமா. இப்படி இருந்ததுக்கு அப்புறம் அவங்களோட கேள்வி, எங்க அவங்களோட கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்லிடுறோம். எங்களோட கேள்வி, எங்களோட வாழ்வாதாரம், எங்களோட வயிற்று பிழைப்பு, எங்களோட மானம் காக்க, எங்களோட உடைமை காக்கிறதுக்கான வழி என்ன? அடுத்த கட்ட நடவடிக்கையா நாங்கள் வந்து கலெக்டர் அம்மாவை பார்த்து நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம். வந்து ராஜா அப்படின்னு சொல்ற ஒரு தாத்தா பொம்பளை வேஷம் போட்டு, திருநங்கை வேஷம் போட்டு குஷ்பு அப்படின்னு பேரை மாத்திக்கிட்டு அவங்க வந்து சில கடைகளில் திருடுறதும் சில கடைகளை திருடுறதும் அராஜகம் பண்றதும் இந்த மாதிரி எங்க பேரை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் அந்த பபிதா ரோஸுக்கு உடந்தையா இருந்து இவ்வளவு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ எங்களோட திருநங்கைகள் எல்லாரும் மனசுமே ரொம்ப கஷ்டத்துல இருக்கு. எங்களை கருணை கொலை கூட பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தால் நாங்கள் தயாரா வந்திருக்கோம்.
என் பேர் வந்து நக்ஷத்ரா. நான் திருநெல்வேலியை சேர்ந்த திருநங்கை. பபிதா ரோஸ் அண்ட் குஷ்பு ராஜா வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. பாலியல் தொழில் பண்ணுறவங்களும் பிச்சை எடுக்கிறவங்களும் கடைக்கு வந்தாங்கன்னா அடித்து விரட்டுங்க, போலீஸ்காரங்க சக்க நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து எப்படின்னு எனக்கு சடனாக நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீ பாலியல் தொழில் பிச்சை எடுக்கிறதா எங்களோட வாழ்வாதாரமே அமைஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கேன், டிப்ளமோ படிச்சிருக்காங்க, இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க எல்லாருமே படித்தவங்க தான். நாங்கள் எல்லாமே கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் அப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல இப்போதைக்கு. அது வேறு வாழ்வாதாரத்துக்கு சாப்பாடுக்கு என்ன மற்றதுக்கெல்லாம் நாங்கள் எப்படி போனோம்? நார்மலாக எங்கள் வீட்டு வாடகைக்குன்னு போனோம்னா வீடு எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. ஒரு வீட்டோட வாடகை நாலு ரெண்டாயிரத்தி ஐநூறு, நாங்கள் போனால் ரெண்டு ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க, டபுளாக சார்ஜ் பண்ணி கேட்குறாங்க.
எல்லாமே எங்களுக்கு எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. நாங்கள் அதுக்குன்னு பண தேவைகளுக்கு தான் நாங்கள் எங்கே போகிறது? வேறு வேலை வாய்ப்பு கிடச்சா தான் நாங்கள் பண்ண முடியும். வேலைக்கு போகிற இடத்துல எங்களுக்கு வேலை கொடுத்துருவாங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட் நாங்கள் வேலைக்கு போய் நின்னோம்னா அந்த இடத்துல என்ன யோசிப்பாங்க? சக ஆண்களுக்கு பாதிப்பு என்ன, பொண்ணுங்க கூட சகஜமாக போக கஷ்டப்படுவாங்க. அப்படியே நினச்சாலும் அந்த வேறு இடத்துல பார்க்குறவங்களாம் தப்பாக நினைப்பாங்க, ஒதுக்க தான் பார்க்க. சாப்பிட போனாலும் பாத்ரூம் போகணும் எல்லாருமே எங்களை ஒதுக்கி தான் பார்ப்பாங்க. ஏன் எங்களை சகமாக யாரும் பார்க்க மாட்டாங்க. அதனால எங்கள் ஆளுங்க கூட இணைஞ்சு எங்களுக்கு வாழ்வாதாரமே பிச்சை எடுக்கிற பாலை தொழில் எங்களுக்கு விதிக்கப்பட்டுருச்சு. சமுதாயத்தில் அது மட்டும் தான் விதிக்கப்பட்டிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லாரும் முன்னேறுவாங்க. உடனே எடுத்தோன்னே பிரித்திகா அஸ்வினின்னு சொல்கிறாங்க, உடனே இந்த பக்கம் கேட்டால் நஸ்ரியான்னு சொல்கிறாங்க, அந்த பக்கம் கேட்டால் ஒரு ஜட்ஜ் ஆகிட்டாங்க, ஒருத்தவங்க பிரின்சிபால் ஆகிட்டாங்கன்றாங்க. ஏன் உங்களால் முன்னேறி வர முடியல? கொஞ்சம் கொஞ்சமாக தான் வழி விட்டால் தானே முன்னேறி வர முடியும். எல்லா இடமும் போகிற இடங்களும் தடங்களை பிளாக் பண்ணி தான் நிற்கிறாங்க. எல்லாருமே எங்கே எடுத்தாலும் ஃபர்ஸ்ட் எடுக்கணும் திருநங்கையா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு ஒதுக்கி தான் பார்க்குறாங்களே தவிர தனித்துவமாக தான் பார்க்குறாங்க. எல்லாருமே வந்துட்டு சக மக்களை யாரும் நினச்சி பார்க்கல. எடுக்கும் நீங்கள் பாலியல் தொழில் பண்ணாதீங்க, பிச்சை எடுக்காதீங்க, வந்தால் விரட்டி அனுப்புங்கன்னா அப்போ நாங்கள் சாப்பாடுக்கு எங்கே போவோம்? அதுக்கு நீங்கள் வழி சொல்லுங்கள் பபிதா ரோஸ். நீங்கள் அதுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு வழி சொல்லிட்டு மற்றதை பாருங்கள். எதுக்கு சம்பாரிச்சு சம்பாரிச்சு பெரியவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் பெரியவங்களுக்கு கொடுக்குறோன்னா அவங்க வெளியே போய் பிச்சை கேட்க முடியாது. கை கால் முடியாதவங்க, ரொம்ப என்ன சொல்கிறது வயசானவங்க, அவங்களுக்கு யார் கொடுப்பா? நாங்கள் வந்து எங்களை வந்து ஏற்றுக்கிட்டனால நான் வந்து மொத மொதல் வீட்டை விட்டு வெளியே வரும்போது நான் ரோட்டில் பிச்சை எடுத்து தான் நின்றுருந்தேன். எனக்கு ஒரு வழி இல்லாதப்ப அவங்க தான் எனக்கு சாப்பாடு போட்டாங்க. அப்போ அவங்கள நான் நினச்சி பார்க்கணுமா வேண்டாமா? அதுக்காண்டி தான் அவங்களுக்கு நாங்கள் செய்கிறது. சம்பாரிச்சு சம்பாரிச்சு அவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோன்றது கிடையாது. எங்களுக்காண்டி அவங்க பாது பாதுகாப்பு கொடுத்தான்றக்காண்டி அவங்களை எங்கள் அம்மாவை நினச்சி நாங்கள் செய்கிறோம். இன்றைக்கி நாங்கள் கலெக்டர் மீட் பண்ண வந்திருக்கிறதுக்கான இது வந்து பபிதா ரோஸ் கொடுக்க யூடியூப்ல இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோ எதிர்த்து தான் நான் கண்டனம் கண்டனம் தெரிவிக்க தான் நாங்கள் எல்லாருமே எல்லா திருநங்கையும் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க எல்லா திருநங்கையும் கூடியிருக்கோம்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.